பிரார்த்தனைகளும் தியானங்களும், மார்ச் இருபத்தி மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு. நின் தருமத்தை மிகச்சிறந்த முறையில் வெளிப்படுத்துவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை சிந்திப்பதற்கு சிறிதும் தேவையில்லாமலே ஒவ்வொரு கணமும் நாங்கள் ஐயம் திரிபர உணர்வதற்கான லட்சிய நிலை ஒன்றுள்ளது என்பதை நான் அறிவேன். அதுதான் நின் திவ்ய உணர்வின் மூலமே இடைவிடாது உணர்தலாகும். சில சமயங்களில் நான் அந்நிலையில் இருந்திருக்கிறேன். எப்படி செய்வது பற்றிய அறிவு அறியாமை என்னும் மூடுபனித்திரையால் அடிக்கடி மறைப்பட்டிருக்கிறது. அந்த சமயங்களில் வேறு வழியில்லாததால் நமது சிந்திக்கும் மனத்தின் உதவியை நாட வேண்டியே இருக்கிறது. இது அவ்வளவு சிறந்ததல்ல என்றாலும் இதையும் விட்டால் ஓய்வின்றி அவ்வப்போது தோன்றியதை செய்து கொண்டு அலைகழிக்கப்பட்டு அல்லல் உறுவதற்குதான் மிஞ்சும். அப்படி செய்வதிலெல்லாம் எவ்வளவு நின் தர்மத்திற்கு ஒத்துள்ளது, எவ்வளவு நின் தர்மத்திற்கு விரோதமாக உள்ளது என்பதை காண்பது நம் அடிமனத்தின் அப்போதைய நிலையை பொறுத்திருக்கிறது. அந்த நேரத்தில் அடிமனத்தில் எத்தகைய சக்தி செயல்படுகிறது என்பதை பொறுத்தது. ஒரு காரியம் நிறைவேறியதும் அதற்கு ஏதாவது ஒரு முக்கியத்துவம் இருந்தால் நிறைவேறிய அக்காரியத்தை உற்று நோக்கி சீர்தூக்கி ஆராய்ந்து அதை பற்றி நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். இது நமக்கோர் படிப்பினை. அக்காரியத்தை நாம் செய்வதற்கு எத்தகைய சக்தியால் தூண்டப்பட்டோம் என்பதை, எத்தகைய சக்திக்கு நாம் அடிமைப்பட்டிருக்கிறோம் என்பதை தெரிந்து அந்த சக்தியை நாம் பூரணமாக அடக்கி ஆள முயல வேண்டும். இம்மண்ணுலகில் நடைபெறும் எந்த காரியத்திலும் நல்லதும் கெட்டதும் கலந்தே காணப்படும். பேரன்பின் தருமத்தை சிறந்த திவ்ய சோபையுடன் விளக்கும் செயற்பாடுகளில் கூட இன்றிருக்கும் இம்மண்ணுலகிற்கே உரிய ஒழுங்கீனம், அஞ்ஞான இருள் இவற்றின் நிழல் கலந்திருக்கிறது. சிலர் எல்லாவற்றிலும் இருட்பக்கத்தையே பார்க்கிறார்கள். வேறு சிலர் எல்லாவற்றிலும் எழில் இசைப்பாடு உள்ள பக்கத்தை மட்டும் பார்க்கிறார்கள். பின் கூறப்பட்டவர்கள் சாதாரணமாக இருட்பக்கம் ஒன்று இருக்கிறது என்பதை அறியாமல் தங்கள் அறியாமையால் நல்லவைகளை மட்டும் காண்கிறார்கள். நல்ல அறிவாளியாக இருந்து இரு பக்கங்களையும் பார்க்க முடிந்து அப்போதும் இத்தகைய நம்பிக்கையுடன் இருப்பது நாம் சாதிக்க வேண்டிய ஒரு நல்ல வெற்றியாகும். முன்னவர்களுக்கோ எக்காரியமும் அஞ்ஞானமும் அகந்தையும் ஆனவற்றால் ஆயதே. ஆனது பற்றி அது அவர்களுக்கு தீயது. அவர்களை முழு உண்மையை காணச் செய்யும் முயற்சி வீண். அத்தருணத்தில் மிகச் சிறந்தது, மிக உயர்ந்தது, மிக தூயது என்று நாம் உணரும் ஒளியுடன் முற்றும் ஒன்றி நம்மால் கூடுமானவரை நம் சேதனத்தை பரம சிற்பொருளுடன் ஐக்கியமாக்கி அத்தகைய நிலை ஒன்றிலிருந்தே நம் தூண்டுதல்கள் யாவற்றையும் நாம் பெற முயல வேண்டும். இதனால் இம்மண்ணுலகில் அவைகள் இடம்பெற்று இயங்க சாத்தியமாகிறது. அப்போது அவ்வரிய சக்தியின் வல்லமையில் முழு நம்பிக்கையுடன் நாம் எல்லா நிகழ்ச்சிகளையும் அமைதியாய் ஏற்கலாம். சிருஷ்டியின் தற்போதைய நிலையில் எதிலும் நல்லதும் கெட்டதும் கலந்தே காணும். பரிபூரண சித்தி இப்போதே கைகூடாது என்பது தெரிந்தும் கூட எப்போதும் மேலும் மேலும் உரியதோர் ஒளியை நோக்கிய முயற்சியை நமது உச்ச அளவில் செய்து கொண்டிருப்பதே சிறந்த அறிவுடைமையாகும். இந்த சித்தி தற்போது கை கட்டாதிருந்த போதிலும் இதை நோக்கி கனியும் ஆர்வமுடன் நாம் மெய் வேட்கையுறுவோமாக.